ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான சொரக்காய் கூட்டும் Prawn fry தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நான் இந்த சொரக்காய் வச்சு தான் செய்ய போகிறேன். குட்டி அழகாக இருக்குல்ல? சாப்பாடு வந்து வேகுது. இப்போ நம்ம சொரக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ கடாய் நல்லா சூடாயிடுச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் சீரகம், நல்லா பொரியணும். இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு ஆறுல இருந்து ஏழு பல்லு பூண்டு வந்து தோலோட இடிச்சு வச்சிருக்கேன். இப்போ இந்த வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டுருங்க. இப்போ இந்த பூண்டு மூணுத்தையும் ஒன்னாவே போட்டுருங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இங்க பாருங்க. இந்த டைம்ல வந்து நம்ம தக்காளி, ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, இந்த தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா மசிட்டோம். எனக்கு சொரக்காய் கட் பண்றது ரொம்ப பிடிக்கும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சொரக்காய் போட்டுக்கலாம். சொரக்காய் ரொம்ப ரொம்ப வெயிலுக்கு நல்லது. கண்டிப்பா வந்து வீக்லி ட்வைஸ்னாச்சும் கண்டிப்பா செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா இந்த காயில வந்து நிறைய நீர்ச்சத்து இருக்கு. ஸோ அதனால இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த சொரக்காவை போட்டுடலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம். ஸோ அதனால உப்பு சேர்க்க தேவையில்ல. சொரக்காய் போட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போ நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்ததுனால உப்பு சேர்க்க தேவையில்ல. நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இங்க பாருங்க. இந்த டைம்ல குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விடுங்க. ஒரு சின்ன கப் அளவுக்கு சிறு பருப்பு எடுத்து நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த பருப்பை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ பருப்பு போட்டு நல்லா அப்படியே கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்ட பிறகு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ நான் ஒரு ரெண்டு பீஸ் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் வந்து கொர கொரன்னு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி போட்டுடலாம். இப்போ நம்ம பருப்பு போட்டோன்னா எப்படி நல்லா சூப்பராகிடுச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம துருவி வச்சிருக்க தேங்காய் வந்து அப்படியே போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்மளோட சொரக்காய் கூட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம Prawn fry எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காயட்டும். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் பொடியா கட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம போட்ட வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம தக்காளியும் பூண்டும் போட்டுக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க. இங்க பாருங்க, இப்போ நம்ம போட்ட தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த டைம்ல வந்து இப்போ நான் அரை கிலோ அளவுக்கு ப்ரான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த ப்ரானை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே நல்லா கிளறி விடுங்க. இப்போ ப்ரான் நல்லா வேகட்டும். இந்த டைம்ல வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம வந்து ப்ரான்ல வந்து தண்ணி ஊற்ற தேவையில்ல, ப்ரான்ல இருந்தே தண்ணி வரும். ஸோ அதனால இது நம்மளுக்கு ட்ரையா செய்ய போறோம். ஸோ அதனால தண்ணி ஊற்ற தேவையில்ல. இப்போ நம்ம ப்ரான்க்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் போட்டு நல்லா அப்படியே கிளறி விடுங்க. இப்போ தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகி நம்மளோட ப்ரான் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த டைம்ல வந்து கொஞ்சமாக கசூரி மேத்தி போட்டுக்கலாம். இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, அவ்வளோதான் நம்மளோட ப்ரான் ஃப்ரை ரெடி. இப்போ நம்மளோட சொரக்காய் கூட்டும் ப்ரான் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். சுட சோறு, நல்ல சூப்பரான சொரக்காய் கூட்டு, அம்மையான ப்ரான் ஃப்ரை. வாங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கேன்னு சொல்றேன்.
ரொம்பவே சூப்பரா இருக்கு இந்த சொரக்காய் கூட்டுக்கும் இந்த ப்ரான் ஃப்ரைக்குமே. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காத லைக் பண்ணுங்க.